அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மருந்து மருந்து பொருட்கள் சம்மந்தமாக ஏற்றுமதி சம்மந்தமாக பார்க்க போகிறோம். இது வந்து ஓவர் the கவுண்டரில் விற்கக்கூடிய எளிமையான மருந்துகள் இருக்கு இல்லையா? வலி நிவாரணம், சளி பிடிச்சா பண்ணுறது, தோல் வியாதிக்கு உள்ளது, செரிமான கோ கோளாறு உள்ளது, ஊட்டச்சத்து உள்ளது, சித்தா ஆயுர்வேத சம்மந்தப்பட்ட முதலுதவி பண்ணக்கூடிய ஐட்டங்கள், இது எல்லாமே வந்து மார்க்கெட்டில் கொண்டு போயிட்டு இன்னொரு வெளிநாடுகள் மார்க்கெட்டில் விற்கிறது ரொம்ப எளிது. அதே மாதிரி அந்த நாட்டில் வந்து இறக்குமதி செஞ்சு விற்கிறதும் உங்களுக்கு ரொம்ப எளிது. ஸோ ஏற்றுமதிக்கும் எளிது, இறக்குமதிக்கும் எளிது. இதில் வந்து இறக்குமதி செய்கிற நாடுகளில் வந்து ரொம்ப மெடிக்கல் டெஸ்டெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. மார்க்கெட் என்ட்ரி பண்ணக்கூடியது ரொம்ப ஈஸி. சூப்பர் மார்க்கெட்டு, மற்றபடி பெரிய பெரிய கடைகள், சின்ன கடைகள் முதற்கொண்டு எல்லாமே மார்க்கெட் ரொம்ப பெரிய மார்க்கெட்டு. நீங்கள் நிறைய இடங்களுக்கு அதை சந்தைப்படுத்தி வியாபாரம் செய்யலாம். இது வந்து வளர்கிற நாடுகளில் வந்துட்டு இந்த O R S, இந்த வளர்கிற நாடுகள்னால் என்னென்னா இந்த Africa, South East Asia, Latin America, Nigeria, Kenya, Philippines, Vietnam, Bangladesh, இந்த மாதிரி இந்தோனேஷியா, பிரா பிரேசில், இந்த சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் எல்லா நாடுகளும். அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மருந்து மருந்து பொருட்கள் சம்மந்தமான ஏற்றுமதிக்குங்க. இது வந்து நிறைய கெமிக்கல் ரிலேட்டடான அலோபதி மருந்துகளை ஏற்றுமதி செய்கிறதுக்கு ஏகப்பட்ட ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் சாதாரணமாக அன்றாட தேவைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய O T C மருந்துகள்பாங்க, ஓவர் the கவுண்டரில் விற்கக்கூடிய மருந்துகள் அப்படின்னா நமக்கு தலைவலி வருது, வயிற்று வலி வருது, அந்த மாதிரி வலி நிவாரண ஐட்டங்கள், சளி சம்மந்தப்பட்டது, தோல் சம்மந்தப்பட்டது, இப்போ அரிப்பு இருக்குது அதுக்குன்னா மருந்து, செரிமான கோளாறு இல்லை அதுக்குன்னு இந்த டானிக்கு, அப்புறம் ஊட்ட விட்டமின் சம்மந்தப்பட்டது, ஊட்டச்சத்து சம்மந்தப்பட்டது, சித்தா ஆயுர்வேதம் இது சம்மந்தப்பட்ட முதலுதவி ஐட்டங்கள், இது எல்லாமே O T C கவுண்டரில் வந்து வியாபாரம் பண்ணக்கூடியது வரும். ஹோல்சேல் மார்க்கெட்டில், அதாவது சூப்பர் மார்க்கெட்டுகளில், சின்ன பெட்டி கடைகளில் கூட இதெல்லாம் விற்பாங்க. இது வந்து வளர்ந்து வரக்கூடிய நாடுகள், அதாவது Africa, South East Asia, Latin America நாடுகள்லாம் அதுக்கு வந்து மிகப்பெரிய டிமாண்ட் இருக்குது. அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து இதை இறக்குமதி செஞ்சு அங்கே வியாபாரம் செய்கிறதுக்கு நீங்கள் வாய்ப்புகளை தேடலாம். இது இது வந்து உங்களுக்கு ரொம்ப போட்டியெல்லாம் இருக்காது, ரொம்ப ஈஸியாக மார்க்கெட்டில் போயிடலாம். எல்லா விதமான கஸ்டமர் பேஸ் உங்களுக்கு ரொம்ப பெருசாக இருக்கும், ரிஸ்க்கு ரொம்ப கம்மி. இது ரொம்ப ம ஆளுகளுக்கு வந்து எந்த கெடுதியும் பண்ணிடாது. ஸோ இது வந்து புதுசாக தொழில் மருந்து துறையில் உள்ள, மருத்துவத்துறையில் உள்ள வந்து இந்த ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப எளிமையான தொழில். இதில் வந்து வளர்கிற நாடுகளில் வந்து என்ன மாதிரி ஐட்டங்கள்லாம் ரொம்ப தேவைப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓஆர்எஸ்ம்பாங்கல்ல, இந்த அதாவது இன்ஸ்டண்ட்டாக வந்து சுகர் லெவல் குறைஞ்சா அதுக்கான டானிக்கு, அந்த இமிடியேட் வயிற்று வலிக்கான டானிக்கு, அந்த மாதிரி டானிக் ரிலேட்டடானது, அதாவது உப்பு உப்பு தண்ணி மாதிரி, குளுக்கோஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அதை கலக்கி குடிக்கிறது, அந்த மாதிரி அசிடிட்டி சம்மந்தமாக உள்ளது O R S item. அதே மாதிரி ஃபீவர் மெடிசன், ஜுரத்துக்கு உண்டானது, ஆன்டிசெப்டி க்ரீம், அதாவது ஏதாவது புண்ணு அடிபட்டுச்சுன்னா அதுக்கு போடக்கூடியது, புண்கள் வந்து குணப்படுத்தக்கூடியது, அந்த ஹெர்பல் ஹெர்பல் ரிலேட்டடான வலி நிவாரணங்கள், தலைவலி தைலம், இந்த ஆரஸ்பதி அது இதெல்லாம் விற்கிறதெல்லாம், டைகர் பாம், இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கூட வந்து வளர்கிற நாடுகள் நல்ல கிராக்கி இருக்குது. எந்தெந்த வளர்கிற நாடுகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நைஜீரியா இருக்கட்டும், கென்யா இருக்கட்டும், பிலிப்பைன்ஸாக இருக்கட்டும், வியட்நாமாக இருக்கட்டும், பங்களாதேஷாக இருக்கட்டும், இந்தோனேஷியா, பிரேசில், அதாவது சவுத் ஈஸ்ட் ஏஷியா ஃபுல்லாகவே சொல்லலாம். யூஏஇ, வளர்ந்த நாடுகள், யூஎஸ்ஏ கூட வந்து இந்த மருந்து ஓடிசி மருந்துகளை வந்து வாங்கி வியாபாரம் செய்கிறாங்க. ஸோ அதுக்கு கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். லைசன்ஸ் எடுக்கிறது ரொம்ப சிரமமும் கிடையாதுங்க. யதார்த்தமாக எக்ஸ்போர்ட் ஐஇசி கோடு வாங்கணும், export இம்போர்ட் கோடு வாங்கணும், ஜிஎஸ்டிக்கு பதிஞ்சு வச்சுருக்கணும். மற்றபடி நீங்கள் என்ன பொருட்களை வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி லைசன்ஸ் வாங்கியிருக்கணும். இப்போ பொருட்களை வந்து நீங்களே மருந்து தயார் பண்ண போகிறீங்கன்னா ட்ரக் மேனுஃபேக்சரிங் லைசன்ஸ் இருக்கணும். அலோபதி சம்மந்தப்பட்டதுக்கு மட்டும் ஓடிசி ஓடிசி ப்ராடக்ட்ஸாக இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஆயுர்வேதிக் ட்ரக் லைசன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து ஆயுர்வேத இது சம்மந்தப்பட்ட பொருட்களை தயார் பண்ணுறதுக்கு. WHO GMP certificate, அது வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனோட குட் மேனுஃபேக்சரிங் ப்ராக்டிஸ்னு சொல்லுவாங்க. அந்த சர்டிஃபிகேட் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். இன்னொன்று வந்து சிஓபிபிம்பாங்க, அது வந்து சர்டிஃபிகேட் ஆஃப் ஃபார்மசூட்டிக்கல் ப்ராடக்ட்ஸ் அப்படின்றது அந்த இம்போர்ட் பண்ணக்கூடிய நாடுகளுக்கு வந்து கேட்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் வாங்க வேண்டியது வரும். இதே வந்து அமெரிக்காவில் இல்லை யூரோப்பில் அந்த நாடுகளுக்கு நீங்கள் ஏற்ற போகிறீங்க அப்படின்னு சொன்னால் எஃப்டிஏவோடவோ எஃப்டிஏ சர்டிஃபிகேட்டு இல்லை இஎம்ஏன்னு ஒரு சர்டிஃபிகேட் இருக்குது. அது எஃப்டிஏன்னா ஃபுட் அண்ட் ட்ரக் அத்தாரிட்டிம்பாங்க. இஎம்ஏன்னா யூரோப்பியன் யூனியன் ட்ரக் அத்தாரிட்டி. அந்த அத்தாரிட்டியோட லைசன்சஸை வந்து நீங்கள் வந்து எடுத்திருந்துருக்கணும். எடுத்திருந்தால் அந்த யூரோப் நாடுகளுக்கும் நீங்கள் ஏற்றுமதி செய்ய முடியும். மற்றபடி வேறு எதுவும் கேள்விகள் இருந்தால் அவசியம் வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு குரல் பதிவில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய தமிழர்கள் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் வளரணும் வரணும் வளரணும்னு நினைக்கிறது வந்து நம்ம குரூப்போட நோக்கம். இதை வந்து மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது எல்லா எல்லாருமே இதுக்கு முயற்சி எடுக்கலாம் தாராளமாக. இதுக்கு பயங்கரமான படிப்பறிவெல்லாம் தேவை. நம்ம வந்து பிஃபார்ம் படிச்சிருக்கணும், எம்ஃபார்ம் படிச்சிருக்கணும், அதெல்லாம் தேவையே கிடையாது. இது சாதாரண அன்றாட ஒரு மனிதர்களோட தேவைக்கு பணம் பயன்படக்கூடிய எளிமையான மருந்துகளை தான் நீங்கள் வியாபாரத்தை ஆரம்பிக்க போகிறீங்க. இது புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. ஏன்னா குறி ஒரு குறைச்ச முதலீட்டில் இதை செய்ய முடியும். அப்புறம் வளர வளர சந்தையும் பெருசாகும், உங்களோட வியாபாரமும் பெருசாகும். அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ராஜன், தொழில் ஆலோசகர். நன்றி.